Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
Eagle Mobile Sale Festival of Discount Sale iPhone sixteen starting at rupees fifty-four thousand nine hundred ninety-nine.
Mythri Movie Makers in தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.
I B C தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முரளி. பெங்களூரில் பட்ட பகலில் நடந்த ஒரு கொடூரம். தமிழ் மாணவி காதலிக்க ஒத்துக்காத காரணத்தினால கழுத்தறுத்து கொலை செஞ்சிருக்காங்க. என்ன ஆச்சு? பெங்களூர்ல தமிழர்கள் அதிக வசிக்கிற இடம் தான் ஸ்ரீராமபுரம். இந்த பகுதியில சுந்தரபாளையம் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட்ல வசிக்கிற கோபால் வரலட்சுமி தம்பதியினருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒன்று வந்து பிரசாந்த், இன்னொன்று வந்து யாமினி பிரியா. பிரசாந்த் அவர்களுக்கு வயது வந்து இருபத்தி ரெண்டு, யாமினி பிரியா அவர்களுக்கு வயது வந்து இருபது. இவங்களோட சொந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தில் இருக்க படவேடு கிராமம். இந்த யாமினி பிரியா பனசங்கரியில் இருக்க தனியார் கல்லூரியில் பிஃபார்ம் செகண்ட் இயர் படிச்சுட்டு வராங்க. இவங்க வீடு ஆப்போசிட்ல இருக்க விக்னேஷ் என்ற இளைஞர், அவருக்கு வந்து வயது இருபத்தைந்து. இவர் என்ன பண்ணியிருக்காரு, யாமினி பிரியாவுக்கு வந்து ஒரு தலையா வந்து காதலிச்சிருக்காரு. இவரோட காதலை பல முறை வந்து யாமினி பிரியாவுக்கு சொல்லும் போதும் அது யாமினி பிரியா கண்டுக்காம அப்படியே போயிருக்காங்க. அதே மாதிரி கடந்த ஏப்ரல் மாதம் என்ன ஆகியிருக்கு, ஸ்ரீராமபுரத்தில் நடந்த திரௌபதி கரக ஊர்வலத்தில் வந்து விக்னேஷ் என்ன பண்ணியிருக்காரு, யாமினி கழுத்துல வந்து வலுக்கட்டாயமா வந்து மஞ்சள் கயிறை வந்து கட்டியிருக்காரு. அதுக்கு யாமினி பிரியா என்ன பண்ணிருக்காங்க, அந்த கழுத்தை வந்து தூக்கி கீழே போட்டுட்டாங்க. இதை குறித்து போலீசார் என்ன பண்ணிருக்காங்க, நீ ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து விக்னேஷ் என்ன பண்ணிருக்காரு, இதுக்கப்புறம் நான் வந்து அந்த பொண்ணு பண்ணி போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு போலீஸும் வந்து எச்சரிச்சு அனுப்பியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன இருக்கு, ரீசெண்டாக ஒரு மாசமா வந்து அகைன் விக்னேஷ் என்ன பண்ணியிருக்காரு, யாமினி பெண்ணை வந்து சுத்தி இருக்காரு. இது மாதிரி வந்து என்ன காதல் பண்ணு, இது மாதிரி கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு டார்ச்சர் பண்ணிருக்காரு. அது யாமினி வந்து என்ன பண்ணிருக்காங்க, கண்டுக்காம அப்படியே போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில யாமினி என்ன பண்ணிருக்காங்க, வழக்கமா வந்து கல்லூரிக்கு போயிருக்காங்க. முடிச்சுட்டு வரும்போது மல்லேஸ்வர் மெட்ரோ ரயில் நிலையத்துல நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணிருக்காரு விக்னேஷ் வந்து வழி மறிச்சு பேசியிருக்காங்க. அப்போ பேசிட்டு இருக்கும்போது தகராறு ஆகியிருக்கு. அப்போ விக்னேஷ் என்ன பண்ணிருக்காரு, டக்குன்னு வந்து மிளகா பொடி வந்து யாமினியோட மூஞ்சில பூசி தான் வச்சிருந்த கத்தியால யாமினியோட கழுத்தை அறுத்துட்டு அங்க வந்து தப்பிச்சு ஓடிட்டாரு. சம்பவ இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா யாமினி வந்து பரிதாபமா வந்து உயிரிழந்தாங்க. சம்பவத்தை இந்த போலீசார் என்ன பண்ணிருக்காங்க, உங்க குடும்பத்தினருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த குடும்பத்தினரும் வந்து யாமினியோட பிரேதத்தை பார்த்து கதறி அழுதுருக்காங்க. இந்த நிலையில போலீசார் என்ன பண்ணிருக்காங்க, விக்னேஷ் அரெஸ்ட் பண்றது மட்டும் இல்லாம கூட துணையா இருந்த ஹரிஷ் என்ற நண்பரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எதுக்காக விக்னேஷ் இந்த கொலை பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு பல முறை வந்து யாமினி பிரியா வந்து டார்ச்சர் பண்ணதாகவும், அது யாமினி பிரியா வந்து திட்டவட்டமா வந்து நீ வேண்டாம் அப்படின்னு சொன்னதாகவும் கூறப்படுது. இதுல கோபம் அடைந்த விக்னேஷ் என்ன பண்ணிருக்காரு, தன் நண்பரோட உதவியோட இந்த பிளானை போட்டு இது மாதிரி பண்ணிருக்காரு. இந்த நிலையில வந்து அவங்க பெற்றோர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆறு மாசம் முன்னாடி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து போலீஸ் வந்து தீவிர விசாரணை பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு அவங்க குடும்ப தரப்புல வந்து சொல்லப்படுது. அவங்க குடும்பத்தினர் இப்ப என்ன ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறமாச்சு போலீசார் வந்து உரிய நடவடிக்கை எடுத்து அந்த இளைஞருக்கு வந்து தூக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லப்படுது. இந்நிலையில பெங்களூர்ல ஒரு தலை காதல் வெறியால கல்லூரி மாணவிய பக்கத்து வீட்டு இளைஞர் கொடூரமாக கொலை செய்த சம்பவம் கர்நாடகா ஃபுல்லா பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
Eagle Mobile Sale Festival of Discount Sale iPhone sixteen starting at rupees fifty-four thousand nine hundred ninety-nine.
Mythri Movie Makers in தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.